அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மாணவர்களே, நான் இன்று உங்களுடன் கலந்துரையாடல் அலகு என்னவென்றால், தரம் 10இலே முதலாவது அலகான அகீதா எனக்கூடிய அலகில் உங்களுடன் கலந்துரையாட நினைக்கின்றேன். நேரடியாக பாடத்துக்குள் செல்கின்றேன். அதாவது தரம் 10ஐ பொறுத்த மட்டில் மிகவும் இலகுவான ஒரு பாடம் அகீதா. தரம் 6 தொடக்கம் உயர்தரம் வரை முதலாவது அலகாக அகீதா எனக்கூடிய அலகு வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் நாம் பார்ப்போம். முதலாவது சொல்லிக் கொள்கிறேன், நம்ம எப்படி படிக்க போறோம்னு சொன்னா புக்கை அடிப்படையாக கொண்டு மட்டும்தான் படிக்க போறோம். எக்ஸ்ட்ரா விஷயம் சொல்ல மாட்டோம். புக்ல என்ன இருக்கிறோ அதை மட்டும்தான் சொல்லி வரோம். சில மாணவர்களுக்கு புத்தகத்தை வாசிக்கிற கஷ்டம். இந்த அடிப்படையில நானே ஒரு இஸ்லாம் புத்தகத்தை வாசிச்சு அதுல இருக்கிற விஷயத்த உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்ல போறேன். எனவே எங்களோட இணைஞ்சு கொள்ளுங்க. பார்ப்போம். முதலாவது யூனிட். முதலாவது யூனிட் வந்து அகீதா, நம்பிக்கை கோட்பாடு. அகீதா சொன்னா என்னன்னா நம்பிக்கை கோட்பாடு. பொதுவாக மனித வாழ்வு நம்பிக்கையின் அடிப்படையிலேயே எழுப்பப்பட்டிருக்கிறது. பாருங்க, மனுஷன் வாழ்க்கை வந்து பொதுவாக நம்பிக்கையின் அடிப்படையில தானா எழுப்பப்பட்டிருக்கான். அன்றாட வாழ்வில் மனிதனை இயக்குவது கூட அவனிடம் காணப்படும் நம்பிக்கையா. ஒரு மனுஷனை அவன் அன்றாட வாழ்வுல அவனை இயக்குறது கூட என்ன சொல்றாங்க, நம்பிக்கையா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவனது வாழ்வு நம்பிக்கையின் அடிப்படையில் எழ வேண்டும். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில அவனோட வாழ்க்கை ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் எழ வேண்டும் என்று சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா இறுதி வரை அவனை நம்பிக்கையை இயக்க வேண்டும் என இஸ்லாம் விரும்புகிறது. இஸ்லாம் என்னத்தை விரும்புதுன்னு சொன்னா, மனுஷன் வந்து இறுதி வரைக்கும் என்ன நம்பிக்கை தானா இயக்க, நம்பிக்கையை தான் இயங்க வேண்டும் என்று என்ன இஸ்லாம் விரும்புகின்றதா. இதனாலேயே அல் குர்ஆன்ல மூன்றுல ஒரு பகுதிக்கும் அதிகமாக நம்பிக்கையை பற்றி கூறியுள்ளதாம். என்ன, அல் குர்ஆன்ல மூணுல ஒரு பகுதி நம்பிக்கையை பற்றி கூறியுள்ளதாம். அது மாத்திரமல்லாது 70க்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஈமானோட இணைந்து அமலையும் என்ன செஞ்சுக்கிறாங்க, குறிப்பிட்டுள்ளார்கள். விலகிட்டாவுக்கு இந்த பந்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அகீதா. அகீதான்னு சொன்னா என்னன்னு பார்க்கணும்னு சொன்னா நம்பிக்கை கோட்பாடு. அகீதான்னு சொன்னா நம்பிக்கை கோட்பாடு. சரியா? சரியா? இதுல இருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் சொன்னா, அல் குர்ஆன்ல மூணில் ஒரு பகுதி என்ன சொல்லிக்கு ஈமான பத்தி சொல்லியிருக்கா. என்ன, அல் குர்ஆன்ல மூன்றில் ஒரு பகுதி அதிகமாக நம்பிக்கையை பற்றி கூறியுள்ளது. நம்பிக்கையை பத்தி கூறியிருக்கு. மூணுல ஒரு பகுதி என்னத்தை பத்தி கூறியிருக்கு? நம்பிக்கையை பத்தி சொல்லியிருக்கு. அது மாத்திரமல்லாது அல் குர்ஆன்ல 70க்கும் மேற்பட்ட இடங்கள்ல, 70க்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஈமானோட இணைத்து அமலையும் கூறியிருக்கா. முதலாவது பந்திலிருந்து நீங்க விளங்கிக்கொள்ள விஷயம் வந்து இதுதான். என்ன, அல் குர்ஆன்ல மூன்றில ஒரு பகுதி வந்து நம்பிக்கையை பற்றி கூறியிருக்கு. இரண்டாவது நம்ம ஞாபகம் கொள்ளணும், 70க்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஈமானோட இணைத்து அமலையும் குறிப்பிட்டு இருக்கிறாங்க. முதலாவது பந்தி கிளியரா உங்களுக்கு? ரைட். அடுத்த பந்தில போவோம். நான் யார்? எனது பணியாது, எனது முடிவு என்ன? இவை போன்ற வாழ்வின் அடிப்படை வினாக்களுக்கு ஒரு முஸ்லிம் ஈமானை அடிப்படையாக கொண்டே விடை காண வேண்டும். என்ன விஷயம் நான் சொன்னேன், இந்த உலகில் எனது பணி யாது, எனது முடிவு என்ன? இப்படியான சின்ன அடிப்படை வினாக்களுக்கு மனுஷன் ஈமான அடிப்படையாக கொண்டுதானா விடை காண வேண்டும் என்று சொல்றாங்க. அடுத்தது பார்த்து கொண்டோம்னா, இந்த வகையில நம்பிக்கை இஸ்லாத்தில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது என்பது ஒரு எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கு. விளங்கிட்டா உங்களுக்கு?
இந்த அடிப்படை வினாக்களுக்கும் நம்பிக்கையை வச்சுதான் நம்ம விடை சொல்லணும் என்று சொன்னா, இஸ்லாத்துல இந்த நம்பிக்கை வந்து எவ்வளவு பெரிய முக்கியமான இடத்தை பெறுதுன்னு சொல்லி நம்ம விலை சொல்ல வேண்டும். அடுத்த விஷயம் பார்க்க போறோம். அகீதா அல்லது அகாயித் எனும் சொற்கள் நம்பிக்கையை குறிக்கவே பயன்படுத்தப்படுகிறது. அகீதா என்று சொன்னா என்ன? இந்த அகீதா சொன்னா நம்பிக்கை, நம்பிக்கையை குறிக்கத்தான் இந்த அகீதா என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அகீதாட உண்மை என்ன சொன்னா காயித். அகீதாட பன்ம வடிவம் என்னன்னு பார்த்தோம்னா காயித். விளையாட்டா புள்ளியால் தொடர்ந்து பார்ப்போம். அகீதா அல்லது அகாயித் எனும் சொற்கள் நம்பிக்கையை கொடுக்கவே பயன்படுத்தப்படுகின்றன. இஸ்லாமிய வழக்குல அகீதா என்பது, இஸ்லாமிய வழக்குல அகீதா என்பது எப்படி பார்க்கணும்னா, இறுதியானதும் உறுதியானதுமான சான்றுகளை கொண்டு கட்டியெழுப்பப்பட்ட நம்பிக்கை கோட்பாடு தானா அகீதா எனப்படும். விலை உங்களுக்கு என்ன சொல்றாங்க? அகீதான்னு சொன்னா என்ன? இறுதியானதும் உறுதியானதுமான சான்றுகளை கொண்டு கட்டியெழுப்பப்பட்ட நம்பிக்கை கோட்பாடு தானா அக்கீதா என்று சொல்றாங்க. உண்மைக்குமே சின்ன பிள்ளைகள் பார்த்து மாதிரி விலங்கிலும் இது அப்படி லேசான யூனிட். ஆனா அக்கீதாவிலிருந்து கேள்வி வராம உங்களோட பேப்பர் கொண்டு வராது என்பது மட்டும் ஷுவர். சரியா? அடுத்த பந்திக்கு போன மனுஷன் அப்படியோ, அல்லாஹ்வால தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர்கள் அனைவரும் ஒரே அக்கீதாவை போதித்தார்கள் என்பது அல் குர்ஆனின் சாட்சியம். அல் குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, அல்லாஹ்வால தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்கள் இருக்கிறாங்க தானே, அனைவரும் வந்து ஒரே அக்கீதாவை தான் போதிச்சிருக்கிறாங்க. அதுக்குரிய ஆதாரத்தை கீழே குறிப்பிடுறாங்க. என்ன பாப்போமா? நூஹுக்கு எதனை அவன் உபதேசித்தானோ அதனையே உங்களுக்கு மார்க்கமாக்கி இருக்கின்றான். என்ன? நூஹுக்கு அவன் எதனை உபதேசித்தானோ அதனை உங்களுக்கும் மார்க்கமாக்கி இருக்கின்றான். ஆகவே நபியே, நாம் உமக்கு வஹி மூலம் அறிவிப்பதும் இப்ராஹீமுக்கும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் நாம் உபதேசிப்பதும் என்னவென்றால், நீங்கள் அனைவரும் சன்மார்க்கத்தை நிலை நிறுத்துங்கள், நீங்கள் அதில் பிரிந்து விடாதீர்கள் என்பதே ஆகும். இதை மட்டும் நீங்க பாடமாக்கிக் கொள்ளத்தான் வேண்டும். சம்டைம் கேட்டு வரலாம். சரியா? இல்ல கேள்வி கேட்டு வந்தா நீங்க கொடுக்கணும். எப்படி கேள்வி கேட்டு வரும்? அல்லாஹ் தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதர் அனைவருக்கும் முறையாக்கியதாய் போய்த்தார். அல் குர்ஆன் ஆதாரங்களை குறிப்பிடுக அப்படின்னு சொன்னா, நூஹுக்கு அவன் எதனை உபதேசித்தானோ அதனையே அவன் உங்களுக்கும் மார்க்கமாக்கி இருக்கின்றான். ஆகவே நபியே, நாம் உமக்கு வஹி மூலம் அறிவிப்பதும் இப்ராஹீமுக்கும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் நாம் உபதேசிப்பதும் என்னவென்றால், நீங்கள் அனைவரும் சன்மார்க்கத்தை நிலை நிறுத்துங்கள், நீங்கள் அதில் பிரிந்து விடாதீர்கள் என்றுதான் என்பதே ஆதாரம்.
இது ஒரு குர்ஆன் வசனம், சரியா? அப்படிங்க கேட்டா இதுக்குரிய பதில் எழுதினீங்கன்னு சொன்னா சரி. அதே அடுத்த பண்டிகை பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்லாமிய வரலாற்றுல பல்வேறு கலைகள் தோற்றம் பெற்ற போதும் இஸ்லாத்தின் நம்பிக்கைகளை தொகுத்து தருவதற்காக தோற்றம் பெற்ற கலை என்ன சொல்லுவாங்க? இல்முல் அகீதா அல்லது இல்முல் அகாயித். ரைட்டா? உங்களுக்கு இஸ்லாத்துல பல்வேறு கலைகள் தோற்றம் பெற்றாலும் நம்பிக்கைக்கென்று நம்பிக்கையை தொகுத்து தருவதற்காக தோற்றம் பெற்ற கலையே இல்முல் அகீதா, இல்முல் அகாயித் என்று சொல்லப்படும். விளங்கினா இல்லையா? ரைட். அப்படி தொடர்ந்து பார்த்து கொண்டோம் சொன்னா அல் குர்ஆனும் சுன்னாவுமே இல்முல் அகீதாவுக்கு அடிப்படையாக அமைந்துள்ளன. அப்படின்னா என்ன? அகீதாவுக்கு அடிப்படையாக அமைந்துள்ளது என்ன? அல் குர்ஆனும் சுன்னாவுமே என்ன? அகீதாவுக்கு அடிப்படையாக அமைந்துள்ளன. இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கைகளை பற்றி அவை கூறுகின்றன. உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சென்று ஈமான பத்தி எனக்கு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்மளோட முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வையும் அவனது மலக்குமார்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் மறுமை நாளையும் விசுவாசிப்பதும் நன்மையையும் தீமையையும் இறை நாட்டப்படியே இடம்பெறும் என விசுவாசிப்பதும் தான் ஈமானாகும் என பதிலளிச்சாங்க. ஆதாரம் புகாரி. அப்பண்டா இந்த சம்பவத்தை நீங்க என்ன போச்சீங்கன்னு சொன்னா உண்மைக்கு எக்ஸாம்ல கேட்டு வந்தா பட்டா சொல்லிவிட்டு போல என்ன, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து யா ரசூலல்லாஹ் ஈமான பத்தி எனக்கு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வையும் அவனது மலக்குகளையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் மறுமை நாளையும் விசுவாசிப்பதும் நன்மையையும் தீமையையும் இறை நாட்டப்படி இடம்பெறும் என விசுவாசிப்பதும் தான் ஈமானாம் என்று சொன்னாங்க. பதிலளித்தார்கள். ஆதாரம் புகாரி. மேலே குறிப்பிட்ட இந்த ஹதீஸ ஆறு பிரதான நம்பிக்கைகளையும் எடுத்து எறிகின்றது. மேலுக்கு சொன்ன ஆறு பிரதான நம்பிக்கைகளை எடுத்து எறிகின்றது. அதுல பார்க்க போனா அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை, சரியா? இப்பிரிவில அல்லாஹ் இருக்கின்றான், அவன் ஒருவன் என்பதற்கான ஆதாரங்கள், அவனது பண்புகள், அவனது திருநாமங்கள், அவனது ஆற்றல்கள், சக்திகள் போன்றன விளக்கப்படுகின்றன. அல்லாஹ் பற்றி நம்பிக்கை, இதுல அல்லாஹ்வை பற்றின நம்பிக்கை முழுமையா சொல்லப்படுது. இரண்டாவது மலக்குகள் பற்றிய நம்பிக்கை. இப்பிரிவுல மலக்குகள், ஜின்கள் பற்றிய விளக்கங்கள் இடம்பெறுகின்றன. ரூஹ் பற்றிய விளக்கமும் இது இடம்பெறுகின்றது. மூன்றாவது சொல்றாங்க வேதங்கள் பற்றிய நம்பிக்கை. நான்காவது சொல்றாங்க நபிமார்கள் பற்றிய நம்பிக்கை. ஐந்தாவது சொல்றாங்க மறுமை நாள் பற்றிய நம்பிக்கை. ஆறாவது சொல்றாங்க கலா கதிர் பற்றிய நம்பிக்கை. இந்த மேலுள்ள ஹதீஸ் தெரியுதானே? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அளித்த போது அந்த ஆறு விடயங்கள் சொன்னாங்க தானே. இந்த ஆறு விஷயங்களை ஒரு பிரதான நம்பிக்கைகளை எடுத்து இருக்கிறாங்க. ரைட் அவங்களுக்கு ரைட். அதோடு தொடர்ந்து சொல்றாங்க இந்த பிரதான ஆறு அம்சங்களையும், அதாவது இந்த பிரதான ஆறு அம்சங்களை என்ன சொல்றாங்க? அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை, மலக்குகள் பற்றிய நம்பிக்கை, வேதங்கள் பற்றிய நம்பிக்கை, நபிமார்கள் ரசூல்மார்கள் பற்றிய நம்பிக்கை, மறுமை நாள் பற்றிய நம்பிக்கை, கலா கதிர் பற்றிய நம்பிக்கை. இந்த விஷயத்தை அகீதா துறை அறிஞர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? நாலு பிரதான பிரிவுக்கு கீழே கொண்டு வராங்க. லேசா இல்லையா இது? ஆறு விஷயத்த நாலு தலைப்பு கீழே கொண்டு வராங்க. அது என்ன விஷயம் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒண்ணு வந்து அல் இலாஹியாத். முதலாவது வந்து அல் இலாஹியாத். முதலாவது வந்து அல் இலாஹியாத். ரைட். ஆறு விஷயம் அந்த ஆறு நாலுக்கு கீழே கொண்டு வராங்க. அந்த ஒன்று வந்து சரியா அல் இலாஹியாத். என்ன அல் இலாஹியாத்? அல் இலாஹியாத் சுருக்கமா எழுதுனா அல் இலாஹியாத். இந்த அல் இலாஹியாத் என்ற விஷயத்துக்குள்ள என்னென்ன விஷயம் வருதுன்னு சொன்னா, அல்லாஹ் பற்றி நம்பிக்கை, கலா கதிர் பற்றிய நம்பிக்கை. சரியா? அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை முதலாவதும் பிளஸ் அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை, கலா கதிர் பற்றிய நம்பிக்கை. முதலாவது ஆறாவது வரும். சரிங்களா? அல் இலாஹியாத்துக்குள்ள முதலாவது ஆறாவது வரும். முதலாவது ஆறாவது என்னன்னா, முதலாவது அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை, இரண்டாவது மலக்குமார் பற்றிய நம்பிக்கை, வேதங்கள் பற்றிய நம்பிக்கை, நபிமார்கள் பற்றிய நம்பிக்கை, மறுமை நாள் பற்றிய நம்பிக்கை, கலா கதிர் பற்றிய நம்பிக்கை. சரியா? சுருக்கம் 2, 3, 4, 5, 6. இப்படி அந்த ஆறு நம்பிக்கைகள் இருக்கு. சரியா? இந்த ஆறு வகையான பிரிவைத்தானா அகீதா சார்ந்த அறிஞர்கள் நாலா பிரிக்கிறாங்களா? அதுல முதலாவது அல் இலாஹியாத். அந்த இலாஹியாத்துக்குள்ள இன்னைக்கு அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை, இந்த கலாகதிர் பற்றிய நம்பிக்கையும் அந்த பிரிவுல உள்ளடங்கா இல்லைங்களா? ரெண்டாவது எடுத்துக்கொண்டு சொன்னா அன்னுபுவத். அன்னுபுவத்.
இந்த அனுபவத்துல என்ன அடங்குதுன்னா நபிமார்கள் ரசூல்மார்கள் பற்றி நம்பிக்கை. என்ன பாத்தீங்களா? நபிமார்கள் ரசூல்மார்கள் பற்றி நம்பிக்கை. நான்காவது பிளஸ் நபிமார்கள் ரசூல்மார்கள் பற்றி நம்பிக்கை, வேதங்கள் பற்றி நம்பிக்கை இவர்கள் அடங்குகிறது. வேதங்கள் அப்ப 4 3 நாலாவது விஷயமும் மூன்றாவது விஷயமும் அனுபவம் அப்படி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நபிமார்கள் ரசூல்மார்கள் பற்றிய நம்பிக்கை, வேதங்கள் பற்றிய நம்பிக்கை ஆகியவை தொடர்பான அனைத்தும் இப்பிரிவில் உள்ளடங்குதா. விளைந்த அனுபவத்துக்குள்ள உள்ளடங்குற விஷயம் என்ன? நபிமார்கள் ரசூல்மார்கள் பற்றிய நம்பிக்கை, வேதங்கள் பற்றிய நம்பிக்கை. சரியா? அடுத்து பார்க்க போறோம் அர்-ரூஹானியாத். அர்-ரூஹானியத் என்று சொன்னா என்ன விஷயம் சொன்னா சட உலகுக்கும் அர்-ரூஹானியாத். சரியா? என்ன அர்-ரூஹானியாத்? அர்-ரூஹானியாத் என்ற விஷயம் என்ன விஷயம் என்னன்னா சட உலகுக்கும் புலன்களுக்கும் அப்பாற்பட்ட மலக்குகள், ஜின்கள், ஷைத்தான், ரூ போன்ற இதில் உள்ள அடங்கு. விளங்கிட்டா உங்களுக்கு என்ன உள்ள அடங்குது? சட உலகுக்கு அப்பாற்பட்ட என்ன மலக்குகள், அடுத்து வந்து என்ன ஜின்கள், ஷைத்தான்கள், ரூ போன்ற இதில் உள்ளடங்குமா. சரியா? அடுத்து சொல்றாங்க நாலாவது விஷயம் அஸ்ஸம் இஆர். என்ன அஸ்ஸம் இஆர்? என்ன அதுல சொல்லப்படுது? மறுமை வாழ்வுடன் தொடர்புடைய அனைத்து விஷயத்தை எதுக்குள்ள சொல்றாங்கன்னு சொன்னா அஸ்ஸம் இஆர் என்ற பகுதிக்குள்ள சொல்றாங்க. இந்த ஆறு கிட்டத்தட்ட அந்த ஆறு விஷயத்தையும் நாளுக்குள்ள என்ன செய்யறாங்க? உள்ளடங்குறாங்க. விலகினா வாங்க வருது, அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
தொடர்ந்து பார்த்துக் கொள்வோம். இந்த 6 விஷயத்தையும் எப்படி டிபேட் பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னா 4 பேர்ல டிபேட் பண்ணிக்கிறாங்க. ஒன்று வந்து அல் இலாஹியாத். அல் இலாஹியாத் என்ற விஷயத்தில் அடங்குது என்னன்னா அல்லாஹ் பற்றிய நம்பிக்கையும் கலாச்சாரத்தை பற்றிய நம்பிக்கையும் இந்த அல் இலாஹியாத் என்ற பகுதியில் அடங்குது. ரெண்டாவது வந்து அந்நுபுவாத். அந்நுபுவாத் என்ற பகுதியில என்ன, அந்நுபுவாத் என்ற பகுதியில நபிமார்கள் ரசூல்மார்கள் பற்றிய நம்பிக்கை, வேதங்கள் பற்றிய நம்பிக்கை இதில் குறிப்பிடப்படுது. மூன்றாவது பார்த்தோம்னா ரூஹானியாத். ரூஹானியத் என்ன, ரூஹன் சொன்ன உயிர், உயிர், மலக்குகள், ஜின்கள், ஷைத்தான் அனைத்தும் என்ன ரூஹானியாத் என்ற கேட்டகரியில அடங்குது. அடுத்து பார்க்க போறோம் அசமியாத். அசமியாத் என்று சொன்ன என்ன, மறுமை வாழ்வு பற்றிய அனைத்து விடயங்களும் இதுல அடங்குது. சரியா? ரைட். இப்படியான 6 நம்பிக்கை விஷயங்களை 4க்குள்ள 6 அகீதத்துறை இமாம்கள் பிரிக்கிறாங்க. ரைட். அதோடு தொடர்ந்து கொண்டு அடுத்த விஷயத்தை பார்ப்போம். நம்பிக்கைகள் சிறந்ததாக அமையும் தான் வாழ்க்கை சிறக்க முடியும். என்ன, நம்பிக்கைகள் சிறந்ததாக அமைந்தால் தான் வாழ்க்கை சிறக்க முடியும் சொல்றாங்க. வாழ்க்கைக்கு உன்னதமான ஒரு குறிக்கோளை வழங்கி அதனை பலப்படுத்துகின்ற ஒரு உன்னதமான பணியை இஸ்லாமிய அக்கீதா செய்யுது. இஸ்லாமிய அக்கீதா என்ன செய்யுதுன்னு சொன்னா வாழ்க்கையை நெறிப்ப ஒரு குறிக்கோளை வழங்கி அதை பலப்படுத்துகின்ற ஒரு உன்னதமான பணியை என்ன இஸ்லாமிய அக்கீதா செய்கின்றதா. இத்தகைய ஒரு அக்கீதா இன்றி முஸ்லிம் தனிநபர்களோ முஸ்லிம் சமூகம் உருவாக முடியாது. ஒரு அக்கீதா இல்லாட்டி ஒரு தனிநபரோ அல்லது முஸ்லிம் சமூகமோ ஒரு உருவாகவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுகிறத இங்க பார்க்கலாம். அடுத்து அதனை தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னா முஸ்லிம் சமூகத்தின் பிற்காலத்துல, முஸ்லிம் சமூகத்துல பிற்காலத்துல உருவான அந்த அரசியல் ரீதியான பிளவுகள் இல்லைன்னா, என்ன முஸ்லிம் சமூகத்துல பிற்காலத்துல உருவான அரசியல் ரீதியான பிளவுகள், அந்நிய சிந்தனைகள், பகுத்தறிவை எல்லை கடந்து பிரயோகித்தமை முதலிய காரணங்களால் அகீதா அதன் இலகுத்தன்மையை இழந்துச்சா. அகீதா அதன் இலகுத்தன்மையை இழந்ததன் காரணம் யாது? அரசியல் ரீதியான பிரச்சனைகள், அந்நிய சிந்தனைகள், எல்லை கடந்து பிரயோகித்தவை முதலான காரணங்களை குறிப்பிடலாம்.
சிக்கலான மனிதனை இயக்கி வாழ்வை வளப்படுத்துவதற்காக உந்து சக்தியாக இருப்பதற்கு பதிலாக அது சண்டைக்கும் சச்சரவுக்கும் வழிவகுக்கும் விடயமாக மாற்றம் பெற்றுச்சா. ஒரு அகீதா தானா ஒரு மனுஷனை திருத்தி ஒரு சிறந்த மனிதனாக மாற்ற வேண்டிய அகீதா அந்த அந்நிய சிந்தனையால, அந்நிய சிந்தனை சதியால என்ன அது ஒரு சண்டைக்கும் சச்சரவுக்கும் உரியதா மாறிச்சா அப்படின்னு சொல்றாங்க. அகீதா விடயத்துல பல்வேறு பின்னணி கொண்டவர் பேச முற்பட்டாங்களா. அகீதாவுல அந்த அகீதா அந்த விடயத்துல பல்வேறுபட்ட பின்னணி கொண்டவர் பேச தொடங்கினாங்களாம். இப்படி பேச தொடங்கினார்கள் முஸ்லிம் சமூகத்துல வித்தியாசமான பல குழுக்களை உருவாக்கிட்டாங்களாம். அதுல உதாரணமாக ஜபரியா, கதரியா, முர்ஜியா, முத்தசிலா போன்ற இவற்றுக்கு சில உதாரணங்கள் ஆகும். சரிங்களா? அப்படின்னா அகீதா என்ன? ரைட் ரைட் அக்கீதா விடயத்தில் பல்வேறுபட்ட பின்னணி கொண்ட பேச முற்பட்ட போது தோன்றிய குழுக்களாக ஜபரியா, கதரியா, முர்ஜியா, முத்தசிலா போன்ற இதற்கு உதாரணமாகும். இப்படி போய்கொண்டிருந்தா சரியா? இதை நிப்பாட்டணுமா இல்லையா? நிப்பாட்டணும் என்ற ஒரு நோக்கத்தோட இஸ்லாமிய அக்கீதா இவ்வாறான பிழையான போக்குகளை பாதிப்புறக்கூடாது, அது தூய்மையை இழக்கப்படக்கூடாது என கருதி பல அறிஞர்கள் அதை பாதுகாக்க பல பிரயத்தனங்களை மேற்கொண்டனர். இமாம்களான அஹமத் பின் ஹம்பல், யாரு? இமாம் Ahmad bin Hanbal, Abul Hasan Ashari, Abu Mansur al Maturidi ரஹிமஹுல்லா போன்றோர் இப்பணியில் பெரும் பங்காற்றியுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் என்ன? அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சொன்னா என்ன மகால்? அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சொன்னா என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் நடந்த வழிமுறையில் நடக்கக்கூடியவர்களை தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாத் என்று குறிப்பிடப்படுறார். அப்படியான இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாத் அந்த பிரிவினர் வந்து அகீதா அதன் தூய்மை தன்மையை இழக்கக்கூடாது, அதன் அகீதா அதன் வடிவத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோட போராடிய இமாம்கள் தான் யாரு? இவர்கள் அஹமத் பின் ஹம்பல், அடுத்தது Abul Hasan Ashari, Abu Mansur al Maturidi போன்ற இமாம்கள் இப்பணியில் பெரும் பங்காற்றினார்கள். இவர்கள் அனைவரும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் ஆவார்கள்.
இப்பதமானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்கள் நடந்த வழியில் நடக்கக்கூடியவர்கள் குறிக்கிறது. நாமும் இந்த வழிமுறையை பின்பற்றி வாழ்வை பலப்படுத்துவோம். அதாவது நம்மளையும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத் என்ற அந்த முறையிலே வாழ வேண்டும் என்று இந்த யூனிட்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னா உண்மைக்கு பெரிய சின்ன யூனிட் தான். இதுல கேட்ட பிற கேள்வி பார்த்தோம்னா அக்கீதா என்றால் என்ன அப்படின்னு கேட்டா அக்கீதா பொறுத்த மட்டும் அக்கீதாவின் ஒளிக்கருத்து யாது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அக்கீதா ஒளிக்கருத்து கேட்டா நம்பிக்கை கோட்பாடு. இது பரிபாஷையில குறிப்பிடுங்க சொன்னா உறுதியானதும் இறுதியானதுமான சான்றுகளை கொண்டு கட்டி எழுப்பப்பட்ட நம்பிக்கை கோட்பாடு என்ன சொல்ற அக்கீதா என்று சொல்லப்படும். சரியா? அடுத்து சொல்றாங்க அஹ்லு சுன்னா வல் ஜமாத் சார்ந்த இமாம்கள் மூவர் பேர் சொல்லுங்கோ. சொல்லு பாப்போம். அஹ்லு சுன்னா வல் ஜமாத், அஹ்லு சுன்னா வல் ஜமாத் சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அப்படி அவங்களோட வழியில வந்தவர்கள் தான் அப்படி சொல்றாங்க. சரியா? இப்ப அவர்களுக்கு உதாரணம் வந்து என்ன? அஹமத் பின் ஹம்பல், அபுல் ஹசன் அஷ்அரி, அபு மன்சூர் மாத்துரிதி. ரைட்டா? சின்ன விஷயம். அடுத்து வந்து இஸ்லாமிய அக்கீதாவுக்கு அடிப்படையாக அமைந்த மூலாதாரம். இஸ்லாமிய அக்கீதாவுக்கு அடிப்படையாக அமைந்த மூலாதாரம் பார்த்தோம்னா அல் குர்ஆனும் சுன்னாவும் தான் இஸ்லாமிய அக்கீதாவுக்கு அடிப்படையாக அமைந்த மூலாதாரம். சரியா? இப்படியான விஷயங்கள், இப்படியான கேள்விகள் தான் இந்த அலகுல வரக்கூடியதாக இருக்கிறது. உண்மைக்கு இந்த அலகு வந்து கடும் ஈஸியான ஒரு யூனிட். எக்ஸாம்ல இந்த யூனிட் வராம பேப்பர் ஒன்று வராது. இது நான் உங்களுக்கு படிப்பிச்சுக்கிற முதல் காணொலி. இந்த காணொலியை நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்சிட்டுன்னா கட்டாயமா என் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஃபாலோ செய்யுங்க. தொடர்ந்து இப்படியான காணொலிகள் இருக்கிறதுக்கு இருக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்ட்டி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நான் இதை படிச்ச உங்களுக்கு விளங்கிச்சா இல்லையா, அடுத்த வீடியோ போடணுமா தேவையில்லையா, அது கட்டாயம் உங்களோட கமெண்ட், உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு தாங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.